எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். பிரியமானவர்களே, மறுபடியும் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். உங்களையும் என்னையும் பார்த்துதான் தேவன் இந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாம் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுக்க போகிறோமா? உங்களால விசுவாசிக்க முடிகிறதா? விசுவாசிங்கள், அப்பொழுது தேவனுடைய மகிமையை நீங்கள் காண்பீர்கள். பிரியமானவர்களை, இங்க என்ன நடக்குது? இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக பொல்லாப்பான காரியங்களை செய்து கர்த்தரின் பார்வைக்கு மிகவும் பொல்லாப்பான காரியங்களை செய்தபடினால தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை சிதறடிக்க பண்ணுகிறார். ஆனால் யூதா கோத்திரத்தின் மேலேயோ தன் தாசனாகிய தாவீது நிமித்தம் அவர் ஆதரவாக இருக்கிறார். பிரியமானவர்களை பார்ப்போமா? இரண்டு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஆஹ் தங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளை எல்லாம் விட்டு விட்டு இரண்டு கன்று குட்டிகளாகிய வார்ப்பித்த விக்கிரகங்களை தங்களுக்கு உண்டாக்கி விக்கிர தோப்புகளை நாட்டி வானத்தின் சேனைகளை எல்லாம் பணிந்து கொண்டு பாகாலை சேவித்தார்கள். அவர்கள் தங்கள் குமாரரையும் தங்கள் குமாரத்திகளையும் தீக்கடக்க பண்ணி குறி கேட்டு நிமித்தங்கள் பார்த்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கி அவர் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்கிறவர்களுக்கு தங்களை விற்று போட்டார்கள். ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் மிகவும் கோபமடைந்து அவர்களை தம்முடைய முகத்தை விட்டு அகற்றினார். யூதா கோத்திரம் மாத்திரமே மீதியாயிற்று. பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டபடினால் தேவன் அவர்களை சிதறடித்து யூதா கோத்திரம் மாத்திரம் என்னதான் இருந்தது, மீதியாக இருந்தது. அப்படி மீதியாக இருந்த யூதா கோத்திரத்தை தான் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் அடியிலே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பீர்கள், திரும்பவும் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பீர்கள் என்று ஒரு வாக்கு வாக்கு தத்தத்தை தேவன் யூதா கோத்திரத்திற்கு மேலாக வைக்கிறார். பிரியமானவர்களை, இன்னும் என்ன நடக்குது? இந்த யூதா கோத்திரத்துக்கு இப்ப யாரு ராஜாவாக வாராங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம எசேக்கியா ராஜா. எசேக்கியா ராஜா கர்த்தரின் பார்வைக்கு மிகவும் செம்மையானது என்ன செய்து கொண்டிருந்தார். பிரியமானவர்களை, அவர் மிகவும் தேவனுக்கு முன்பதாக அவர் பயபக்தியோடு இருந்தார். எப்படி பார்த்தோம்னா ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். யூதா கோத்திரத்தின் மேல் ராஜாவாக இருக்கிற எசேக்கியா ராஜா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தாராம். இன்னும் கூட அவர் என்னெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த விக்கிரக தோப்புகளை எல்லாம் வெட்டி மற்றும் இன்னும் அந்த ஆஹ் விக்கிரக ஆராதனை அந்த பலிபீடங்கள் எல்லாவற்றையும் அவர் என்ன செய்து விட்டார், தகர்த்து போட்டு விட்டார்.
அந்த ஜனங்களை பரிசுத்தத்துக்கு நேராக எசேக்கியா ராஜா நடத்த ஆரம்பிக்கிறார். இப்பொழுதுதான் இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அசீரியா ராஜா சனகெரிப் இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்ணுகிறாரு, யூதா கோத்திரத்தையும் தனக்கு நேராக எடுத்துக்கொள்ள வேண்டும், இந்த யூதா பட்டணத்தின் தலைநகரமாக எருசலேமை என்ன செஞ்சு கொள்ளணும், நாம் இதை பிடித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த அசீரியா நாட்டின் ராஜாவாகிய சனகெரிப் என்ன பண்ணுகிறாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த யூத தேசத்து மக்களுக்கு நேராக அவர் என்ன செய்யறாரு, வாராரு. வந்து சொல்றாரு, நீங்க இந்த எசேக்கியா ராஜாவை நம்பி என்ன செஞ்சிடாதீங்க, ஏமாந்து போயிடாதீங்க. இந்த எசேக்கியா ராஜாவால உங்களை என்னிடமிருந்து காப்பாற்ற முடியாது. நீங்க எல்லாரும் அவனை நம்பி என்ன செஞ்சு போயிடாதீங்க, ஏ ஏமாந்து போகிறாதீங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு அவர் சொல்றாரு. இதற்கு முன்பதாக இந்த அசீரியா ராஜா என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, எசேக்கியா ராஜா கிட்ட சொல்லுகிறாரு, உன் உன் பட்டணத்தை நான் பிடிக்க வருவேன்னு சொல்லி. அப்ப எசேக்கியா ராஜா என்ன பண்றாருன்னா, நீ என் பட்டணத்தை பிடிக்க வர வேணாம்னு சொல்லி பொன் பொன்னையும் வெள்ளியையும் அவருக்கு காணிக்கையாக அனுப்புகிறார் அந்த ராஜாவுக்கு. அஹ் பாத்தீங்கன்னா ஆஹ் இரண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அப்பொழுது யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா லாகீசில் உள்ள அசிரிய ராஜாவுக்கு ஆள் அனுப்பி, நான் குற்றம் செய்தேன், என்னை விட்டு திரும்பி போம், நீர் என்மேல் சுமத்துவதை சுமப்பேன் என்று சொன்னான். அப்படி அசிரிய ராஜா யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவின் மேல் முன்னூறு தாலந்து வெள்ளிகளையும் முப்பது தாலந்து பொன்னையும் சுமத்தினான். ஆதலால் எசேக்கியா கர்த்தரின் ஆலயத்திலும் ராஜாவுடைய அரண்மனை பொக்கிஷங்களிலும் அகப்பட்ட எல்லா வெள்ளியையும் கொடுத்தான். அக்காலத்திலே யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா கர்த்தருடைய ஆலய கதவுகளிலும் நிலைகளிலும் தான் அழுத்தியிருந்த பொன் தகடுகளை கழற்றி அவைகளை அசீரியா ராஜாவுக்கு கொடுக்குறாங்க. அசீரியா ராஜா சொல்றாரு, நான் உன் தேசத்தை நான் பிடிக்க வரேன்னு. அப்போ எசேக்கியா ராஜா சொல்றாரு, நீ என் தேசத்தை பிடிக்க வேண்டாம், நீ திரும்பி போம், நான் உமக்கு வெள்ளியும் பொன்னையும் காணிக்கையாக நான் தருகிறேன் என்று சொல்லி எசேக்கியா ராஜா ஆலயத்தில் இருக்கிற தங்கங்கள் இன்னும் அவருடைய அரண்மனையில இருக்கிற வெள்ளியும் பொன்னையும் கலத்தி என்ன செய்கிறாரு, காணிக்கையாக கொடுக்கிறார். அதோடு இந்த அசீரியா ராஜா நிக்கல, அதையும் அவர் பெற்றுக்கொண்டு இன்னும் கூட என்ன செய்கிறார், அடுத்தபடியாக அவருடைய தளபதியாகிய அந்த இராணுவ தளபதியாகிய ரப்சாக்கை அனுப்பி என்ன செய்றாரு, பயங்காமிக்கிறாரு. இன்னும் கூட பாரு பாருங்களேன், ஆஹ் ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ரப்சாக்கே அவர்களை நோக்கி, அசரி ராஜ் அசீரியா ராஜாவாகிய மகா ராஜாவானவர் உரைக்கிறதும் நீங்கள் எசேக்கியாவுக்கு சொல்ல வேண்டியதும் என்னவென்றால், நீ நம்பியிருக்கிற இந்த நம்பிக்கை என்ன? யுத்தத்திற்கு மந்திர ஆலோசனையும் வல்லமையும் உண்டென்று நீ சொல்லுகிறாயே, அது வாய் பேச்சை அன்றி வேறல்ல. நீ என்னை விரோதிக்கும்படி யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லி எசேக்கியா ராஜா நம்பிக்கொண்டிருக்கிற கர்த்தரை, தேவனை இந்த ரப்சாக்கே என்ன செய்கிறாரு, அவம் அவமதிப்பாக பேசுகிறார். பிரியமானவர்களை, இன்னும் கூட ஆஹ் அசீரியா ராஜாவோட நீ சம்பந்தம் கூறாமல் போனால் என்ன ஆகும் தெரியுமா? நீ என் ஆண்டவனுடைய ஊழியக்காரரில் ஒரே ஒரு சிறிய தலைவனின் முகத்தை எப்படி திருப்புவாய்? ரதங்களோடு குதிரை வீரரும் வருவார்கள் என்று எகிப்திய எகிப்தியரையா நீ நம்பிக்கொண்டிருக்கிறாய்? இப்பொழுதும் கர்த்தருடைய கட்டளைகளை அல்லாமல் இந்த ஸ்தலத்திற்கு அழிக்க வந்தேனோ? இந்த தேசத்திற்கு விரோதமாய் போய் அதை அழித்து போடு என்று கர்த்தர் என்னோட சொன்னாரே என்றார். இப்படி அவங்க என்ன செய்றாங்க சொல்றாங்க. அந்த ரப்சாக்கே சொல்றாரு, எங்க அசிரிய ராஜாவுக்கு கர்த்தர் தான் சொன்னாரு, இந்த தேசத்துக்கு நேராக படையெடுத்து போய் இந்த யூத தேசத்தை நான் உனக்கு தருவேன்னு சொல்லி கர்த்தர் தான் எனக்கு சொன்னாரு. நீ யாரை நம்பிக்கிட்டு இருக்கிற எசேக்கியா ராஜாவே? உன்னை காப்பாற்றுவதற்காக எகிப்திலிருந்து ராஜா வருவாருன்னு சொல்லி நீ வெயிட் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி ஆஹ் ரொம்ப அவமானப்படுத்தி பேசுகிறார். இன்னும் கூட அந்த யூதர் ஜனங்களை பார்த்து சொல்றாங்க, நீங்க இந்த எசேக்கியா ராஜாவை நீங்க நம்ப வேண்டாம், அவரால உங்களை என்ன செய்ய முடியாது, அசிரிய ராஜாவின் கையிலிருந்து காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி மிகவும் ஏளனமாக பேசுகிறார்கள். பிரியமானவர்களே, இன்னும் கூட உடனே என்ன சொல்றாங்க, இந்த ஆஹ் அரண்மனையில இருக்கிறவங்க சொல்றாங்க, நீங்க வந்து சீரிய பா பாஷையிலேயே பேசுங்க, யூத பாஷையில பேசாதீங்க, ஜனங்கள் எல்லாரும் கேட்டுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த ரப்சாக்கே வேணும்னே எல்லா ஜனங்களும் கேட்கட்டும் என்று சொல்லி யூத பாஷையிலேயே என்ன செய்கிறாரு, பேசி அவமானப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, உடனே என்ன சொல்லியிருந்தாங்க தெரியுமா? ஆனாலும் ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம், ஆனாலும் ஜனங்கள் அவனுக்கு ஒரு வார்த்தையும் பிரதியுத்தரமாக சொல்லாமல் மௌனமா இருந்தார்கள். அவனுக்கு மறு உத்தரவு சொல்ல வேண்டாம் என்று ராஜா கட்டளையிட்டிருந்தான். பிரியமானவர்களை, தங்களை நோக்கி வருகிற அந்த நிந்தனையான நிபச்சொல்லிற்கு மறு உத்தரவு நீங்க யாரும் சொல்ல வேண்டாம்னு சொல்லி எசேக்கியா ராஜா யூத ஜனங்களுக்கு கட்டளையிட்டிருந்தார். பிரியமானவர்களே, எசேக்கியா ராஜா என்ன தெரியுமா செய்கிறார்? அடுத்த நிருபங்கள்ல ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்துல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆஹ் அந்த ரப்சாக்கே ஒரு பெரிய லெட்டர் எழுதி கொடுக்கிறாரு. உன்னை நோ உங்க யூதர்களை நோக்கி நாங்கள் படையெடுத்து வருவோம் என்று சொல்லி ஜீவனுள்ள தேவனை நிந்தித்து என்ன செய்யறாரு, அந்த லெட்டர் எழுதி கொடுக்கிறாரு. அப்போ ராஜாவாகிய எசேக்கியா அதை கேட்ட பொழுது தன் வஸ்திரங்களை கிழித்து ரெட்டு உடுத்தி கொண்டு கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்து என்ன செய்யறாரு, அந்த தூஷணமான வார்த்தைகளை ரப்சாக்கே சொன்ன அந்த வார்த்தைகளை எல்லாம் தேவனிடத்துல என்ன செய்றாரு, போய் சொல்லுகிறார். ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும்படி அசீரிய ராஜாவாகிய தன் ஆண்டவனால் அனுப்பப்பட்ட ரப்சாக்கே சொன்ன வார்த்தைகள் எல்லாம் உமது தேவனாகிய கர்த்தர் கேட்டிருக்கிறீர். உமது தேவனாகிய கர்த்தர் கேட்டிருக்கிற வார்த்தைகளை நிமித்தம் தண்டனை செய்வார். ஆகையால் இன்னும் மீதியா இருக்கிறவர்களுக்காக விண்ணப்பம் செய்வீராக என்று எசேக்கியாவுக்கு சொல்ல சொன்னார்கள். இப்பொழுது இந்த காரியத்தை என்ன செய்யறாங்க, ஏசாயா தீர்க்கதரிசி இடத்துல வந்து சொல்றாங்க. அப்ப ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, நீ அப்படி ரப்சாக்கே வந்து தேவனை நிந்தித்து பேசின வார்த்தைகளை குறித்து நீங்க கவலைப்பட வேண்டாம், நீங்க திரும்பி போங்க. அங்க என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த அசிரியா ராஜாவுக்கு இன்னொரு ஒரு செய்தி வரும், இன்னொரு தேசத்துல இருந்து அவருக்கு ஆஹ் போர் வருகிறாங்கிற செய்தி வரும். அதை கேட்டு அவர் ராஜாங்க திரும்பி போவான். அவன் வந்த வழியே திரும்பி போவான். போகும்போது அவன் அந்த தேசத்திலே தாமே அந்த ராஜா கொல்லப்படுவான் என்று சொல்லி ஆண்டவரால் உரைக்கப்பட்ட அந்த தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை ஏசாயா தீர்க்க தரிசனம் செய்கிறார், சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்னும் கூட தேவன் அழகாக ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். அவன் ரப்சாக்கி அந்த சனகெரிப்பு, அசிரிய ராஜாவாகிய சனகெரிப்பை குறித்து தேவன் சொன்ன வார்த்தைகளை கேளுங்கள். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். அவனை குறித்து கர்த்தர் சொல்லுகிற வசனமாவது, சீயோன் குமாரத்தியாகிய கன்னியாஸ்திரி உன்னை இகழ்ந்து உன்னை பரிகாசம் பண்ணுகிறாள். எருசலேம் குமாரத்தி உன் பின்னாலே தலையை துலுக்குகிறாள். யாரை நிந்தித்து தூஷித்தாய்? யாருக்கு விரோதமாய் உன் சத்தத்தை உயர்த்தினாய்? நீ இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு விரோதமாய் அல்லவோ உன் கண்களை மேட்டிமையாக ஏறெடுத்தாய். பிரியமானவர்களே, அந்த சனகெரிப் என்ன சொன்னாரு? தேவன் தான் எங்களை உனக்கு விரோதமாக அனுப்பினார், இந்த தேசத்தை எங்க கைகள்ல கர்த்தர் தான் ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லி சொன்னார். அந்த எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாக நிந்தனையாக வந்த நிபச்சொல்லுக்கு தேவன் கொடுக்கும் பதில் என்ன? நீ யாருக்கு விரோதமாக உன் சத்தத்தை உயர்த்தினாய்? அந்த அசிரியா ராஜாவாகிய சனகெரிப்பை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நீ யாருக்கு விரோதமாக உன் சத்தத்தை உயர்த்தினாய்? பிரியமானவர்களை, இன்றைக்கும் கூட தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கு விரோதமாக சத்தத்தை உயர்த்தி கொண்டிருக்கிற துன்மார்க்கர்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நீ யாருக்கு விரோதமாக உன் சத்தத்தை உயர்த்துகிறாய்? பிரியமானவர்களே, நீ இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு விரோதமாய் அல்லவோ உன் கண்களை மேட்டிமையாக ஏறெடுத்து பார்த்தாய். தேவ பிள்ளையாகிய உங்களுக்கும் எனக்கு விரோதமாக வருகிற இந்த அசீரியா ராஜாவை போலான சனகெரிப்புகளை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நீ யாருக்கு விரோதமாக உன் சத்தத்தை உயர்த்தினாய்? நீ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக உன் கண்களை மேட்டுமையாக பார்த்தாய் என்று சொல்லி தேவன் என்ன செய்கிறார்? எச்சரித்து அவர்களை தண்டிக்கிறார். அவன் வந்த வழியே சென்று விட்டான். யாரு எந்த ராஜா இஸ்ரவேல் யூதர்களை தன் நான் வசப்படுத்திக் கொள்ளுவேன், யூத மக்களை நான் பிடித்துக் கொள்வேன் என்று சொல்லி ஜீவனுள்ள தேவனை நிந்தித்தோம். இன்னும் எசேக்கியா ராஜாவை யாரும் நம்பாதீங்க, அவன் தேவன் காப்பாற்றுவார் காப்பாற்றுவார் என்று சொல்லி உங்களை எல்லாம் பலியாக்க போகிறார், நான் இந்த தேசத்தை ஆண்டு கொள்ள போவேன் என்று சொல்லி தேவனையும் எசேக்கியா ராஜாவை நிந்தனையாக அவர்கள் பேசின வார்த்தைகளை கர்த்தர் கேட்டார். மீதியாக இருந்த யூதர்களுடைய அடி வேரை தேவன் என்ன செய்கிறார்? ஆசீர்வதித்து அவர்களுக்கு மேலே கனிகளை வர செய்கிறார். பிரியமானவர்களே, கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பீர்கள் என்ற ஆசீர்வாதமான வார்த்தைகளை யூத ஜனங்களுக்கு தேவன் கொடுக்கிறார். இன்றைக்கும் இந்த காரியத்துல நாம் கற்றுக்கொண்டது என்ன? நம்மை பார்த்து நிந்திக்கிறார்களா? அவர்களுக்கு முன்பதாக நீங்க தைரியமா சொல்லுங்க, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்னோடு உண்டு.
அவங்களே அவங்க என்னோடு கூட தேவன் இருக்கிறார், உனக்கு விரோதமாக வருகிறதற்கு எனக்கு எல்லா வாய்ப்புகளையும் எனக்கு கர்த்தர் தான் தந்தார் என்று சொல்றாங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் அவர்களை பார்த்து சொல்லுவார், நீ யாருக்கு விரோதமாக உன் சத்தத்தை உயர்த்தினாய் என்று. பிரியமானவர்களை, மீதியாக இருக்கிற ஏழையாகிய ஏழ்மை மக்களாகிய உங்களுக்கும் எனக்கும் தேவன் நம் பக்கத்தில் உண்டு. நமக்கு உதவி செய்கிறவர் நம் பக்கத்தில் உண்டு. நம்மை நிந்திக்கிறவர்களுடைய கைகளில் நம்மை ஒப்பு கொடுக்காத நம் தேவன் நம் பக்கத்தில் உண்டு. பிரியமானவர்களே, திரும்பவும் திரும்பவும் மறுபடியும் அடியில் வேர் பற்றி மேலே நாம் கனி கொடுக்க போகிறோம். விசுவாசமான வார்த்தைகளை அறிக்கை செய்தே கொண்டிருங்க. நீங்க கர்த்தரை விசுவாசிக்கிறதுனால மற்றவர்கள் உங்களை பார்த்து, நீ இவ்வளவு கர்த்தரை விசுவாசிக்கிறாயே, உன் வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லையே, உன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையே என்று சொல்லுகிறார்களா? அந்த நிந்தனையான வார்த்தைகளை நீங்க என்ன செய்யாதீங்க, கேட்காதீங்க. அப்படி அவர்கள் உங்களை குறித்து சொல்லுகிற அந்த நிந்தனையான வார்த்தைகள் தேவனுக்கு விரோதமாக பேசுகிறது பேசுகிறதாக இருக்கிறது. பிரியமானவர்களை, ஏனென்றால் நாம் கர்த்தருக்காக காத்திருக்கிறோம். கர்த்தருடைய வேலை நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுது வரும் என்று கர்த்தருக்காக இரவும் பகலும் நாம் காத்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால கவலைப்படாதீங்க, தேவன் நம் சார்பில் செயலாற்றுவார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, அப்பா நீர் எப்படி அப்பா எசேக்கியா ராஜாவோடு கூட இருந்தீரோ, எப்படி மீதியாக இருந்த அப்பா உம்முடைய அடிமை பிள்ளைகளாக யூதர்களுக்கு மத்தியில் நீர் இருந்தீரோ, அதே மாதிரி ராஜா இன்றைக்கும் அப்பா எங்களோடும் என்னோடும் கர்த்தர் இருக்கிறீர் சுவாமி. எங்களுக்கு விரோதமாக வருகிற நிபச்சொல்லை அப்பா நிந்தனையான சொல்லு சொல்லையெல்லாம் நீர் கவனித்திருக்கிறீர் ராஜா. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக வந்த வார்த்தைகள் எல்லாம் தேவன் கவனித்திருக்கிறீர் அப்பா. அப்பா நீர் செயல்படுவீராக, எங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றியை கர்த்தர் தருவீராக. அப்பா எங்க எல்லாரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆஹ் இந்த காரியத்தை நான் சொல்ல மறந்து விட்டேன். அந்த ஆஹ் அசிரியா ராஜாவுக்கு என்ன நடந்தது என்று பார்த்தீங்கன்னா, அந்த சனகெரிப்பு, அசிரியா ராஜாவாகிய சனகெரிப்புக்கு என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அவர் தன் தேசத்துக்கு திரும்பி போனதற்கு பிற்பாடு அவருடைய குமாரனே அந்த ராஜாவை கொன்று அவருடைய ஸ்தானத்தில் அவருடைய குமாரன் பின்பு ராஜாவாக ஆகினான். இதுதான் தேவனுடைய பிள்ளைகளை பகைக்கிற சத்துருக்கு நடக்கிற காரியம். பிரியமானவர்களே, இந்த மோட்டிவேஷன் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you. God bless you.